அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓம்காளி ஜெய்காளி இந்து முன்னணி மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு காரைக்குடி நகருக்கு வருகை தரும் நாள் 29/7/2024 திங்கட்கிழமை, நேரம் 4:30 மணி, இடம் 5 விளக்கு. மாநில பேச்சாளர் கோவை திரு சிங்கை பிரபாகரன்ஜி, திரு எஸ் முத்துக்குமார்ஜி, மாநில செயலாளர் மத்திய அரசு வழக்கறிஞர், அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அந்த பக்கம் திரு கே ராமமூர்த்திஜி, மாவட்ட தலைவர் மத்திய அரசு வழக்கறிஞர், அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பெருநகர இந்து முன்னணி காரைக்குடின்னு போட்டிருக்காங்கல்ல, இதுல ரெண்டு பிழைகள் இருக்கின்றன. என்ன அப்படின்னா, இந்து முன்னணி மாபெரும் பொது கூட்டத்திற்கு போட்டிருக்காங்க. பொதுக்கூட்டத்திற்கு இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த பொதுங்கிறது முற்றியலுகரம். ஏன் முற்றியலுகரம் அப்படின்னா, பொது இருக்கு பார்த்தீங்களா, பொதுன்னு சொல்லும் போது தூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூ வந்து ஒரு மாத்திரை அளவு, தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காமல் அப்படியே ஒலித்தால் அதற்கு முற்றியலுகரம் என்று பெயர். அப்ப முற்றியலுகர சொற்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். இப்ப பசு கூட்டல் கூட்டம் பசு கூட்டம், தெரு கூட்டல் கடை தெருக்கடை, கணு கூட்டல் கால் கணுக்கால். அதே மாதிரி பொது கூட்டல் கூட்டம் பொதுக்கூட்டம் இக்கு வரணும். அப்ப பொது கூட்டத்திற்கு போட்டு அடுத்த கூட்டத்திற்குள்ள இரு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இருளைக்கு வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது அப்படின்னா, வல்லின ரகர ஒற்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த வல்லின ரகர ஒற்று வந்து மெய்யெழுத்து, வல்லின ரகர ஒற்று வந்து வல்லின மெய்யெழுத்து. அப்ப வல்லின மெய்யெழுத்து இருதானே, அப்ப வல்லின மெய்யெழுத்து இருளை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. அப்ப வல்லின மெய்யெழுத்து இக்கு வந்திருக்கு. அப்ப வல்லின மெய்யெழுத்து இருளை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து இக்கு வரக்கூடாது. அப்ப எப்படி வரணும் அப்படின்னா, பொது போட்டு இக்கு போட்டு கூட்டத்திற்கு இருக்கு பக்கத்துல இக்கு போடாம போட்டா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து மாநில பேச்சாளர் போட்டிருக்காங்களே, மாநிலம் கூட்டல் பேச்சாளர் மாநில பேச்சாளர் இப்போ வரணும். அப்புறம் முத்துக்குமார் ஜி போட்டு மாநில செயலாளர் போட்டிருக்காங்க, மாநில செயலாளர் இச்சு வரணும். சரிங்களா? இனிவரும் காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.